வடலூர் வள்ளலார் சத்திய ஞான சபையில் நடைபெற்று வரும் பன்னாட்டு மைய கட்டுமான பணியை மேற்கொண்டு வரும் திமுக அரசு அந்த பணியை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று கோரி போராட்டத்தில் ஈடுபட்ட வள்ளலார் பணியகம் மற்றும் தெய்வ tamil பேரவையினர் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கானோரை போலீசார் கைது செய்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் மின்கட்டண உயர்வால் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில்கள் நசிவடைந்துள்ளதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். அதிமுகவில் தொண்டர்கள் முதல் நிர்வாகிகள் வரை அனைவரும் சரிசமமாக மதிக்கப்படுகின்றனர் என்றும் இது அதிமுகவின் பலமாக உள்ளது என்றும் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். இலங்கை சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட 19 மீனவர்கள் விமானம் மூலம் சென்னை வந்தடைந்தனர். ராமேஸ்வரம் அருகே கடலில் கடந்த மார்ச் 16ஆம் தேதி மீன்பிடித்துக் கொண்டிருந்த 21 மீனவர்களை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையினர் கைது செய்ததுடன் அவர்களின் 2 படகுகளையும் மீன் வலைகளையும் பறிமுதல் செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்திற்கு பிரதமர் மோடி எத்தனை முறை வந்தாலும் வெற்றி பெற முடியாது என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். சென்னை தியாகராய நகரில் மக்கள் நடமாட்டம் அதிகமுள்ள பாண்டி பஜாரில் பிரதமர் மோடி வாகன அணிவகுப்பு நடத்தினார். ஆனால் எதிர்பார்த்த கூட்டம் வரவில்லை என பாஜகவினர் மிகுந்த ஏமாற்றம் அடைந்தனர். தமிழகத்தின் மீதும் தமிழக மக்கள் மீதும் அளவற்ற பாசம் கொண்டிருப்பதாக அவர் கூறியுள்ளார். tamil மொழியை புறக்கணித்து சமஸ்கிருத மொழிக்கு அதிக நிதி வழங்கி பாரபட்சம் காட்டும் பிரதமர் மோடியை தமிழக மக்கள் நன்றாகவே அறிவர். வெள்ள நிவாரண நிதியாக 37,000 கோடி ரூபாய் கேட்டதில் இதுவரை ஒரு சல்லி காசு கூட பிரதமர் வழங்கவில்லை. 2024-25 ஆண்டு இடைக்கால பட்ஜெட்டின் மொத்த நிதி ஒதுக்கீட்டில் உத்தரப்பிரதேசத்திற்கு 18%, தமிழகத்திற்கு 4% என நிதி ஒதுக்கீடு செய்ததன் மூலம் அந்த மாநிலத்திற்கு ஒரு நீதி, தென் மாநிலங்களுக்கு ஒரு நீதி என்ற வகையில் பாஜக அரசின் வஞ்சிக்கும் அணுகுமுறையை தெளிவாக புரிந்து கொள்ளலாம் என்றும், எனவே தமிழகத்திற்கு எத்தனை முறை பிரதமர் மோடி வந்தாலும் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாத வகையில் உரிய பாடத்தை வாக்காளர்கள் புகட்டுவர் என்றும் செல்வ பெருந்தகை பேசியுள்ளார். தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் நோய் பரவியல் துறையின் கீழ் பயிற்றுவிக்கப்படும் முதுநிலை இதழியல் பட்டய படிப்புகளுக்கான மாணவர் சேர்க்கை தொடங்கியுள்ளது. அதற்கான அறிவிக்கையை பல்கலைக்கழகம் அண்மையில் வெளியிட்டது. அதன்படி அந்த படிப்பில் சேர ஏப்ரல் 30ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
பெண்களுக்கு எங்கெல்லாம் கொடுமைகள் நடக்கிறதோ அதன் பின்னணியில் பாஜகவினர் தான் உள்ளதாக மத்திய சென்னை திமுக வேட்பாளர் தயாநிதி மாறன் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் இந்தியாவின் பிரதமராக இருக்கும் மோடி தமிழக மக்களின் தேவைகளை புறக்கணித்து பழிவாங்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறார் என்றும், தமிழகத்திற்கு மெட்ரோ உள்ளிட்ட எவ்வித திட்டங்களுக்கும் தேவையான நிதியை மத்திய அரசு வழங்கவில்லை. மதத்தின் பெயராலும் மொழியின் பெயராலும் தமிழகத்தை மோடி பிரிக்க நினைக்கிறார். பெண்களுக்கு எங்கெல்லாம் கொடுமைகள் அநீதிகள் நடக்கிறதோ அதன் பின்னணியில் பாஜகவினர் தான் உள்ளனர் என்றும் தயாநிதி மாறன் பேசியுள்ளார். திரைப்பட பாடல்கள் காப்புரிமை தொடர்பான வழக்கில் ஆம், நான் அனைவருக்கும் மேலானவன்தான், வீம்புக்காக இதை சொல்வதாக நினைக்க வேண்டாம் என்று உயர்நீதிமன்றத்தில் இசையமைப்பாளர் இளையராஜா பதில் கூறியுள்ளார். இசையமைப்பாளர் இளையராஜா இசையில் சுமார் 4500 பாடல்களை பயன்படுத்துவதற்கு எக்கோ மற்றும் அகி உள்ளிட்ட இசை நிறுவனங்கள் ஒப்பந்தம் செய்திருந்தன. ஒப்பந்தம் முடிந்த பிறகும் காப்புரிமை பெறாமல் தனது பாடல்களை பயன்படுத்துவதாக கூறி இளையராஜா உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தது குறிப்பிடத்தக்கது. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் வேட்பாளர் பெயர்கள், சின்னங்கள் ஒட்டும் பணி தொடங்கியுள்ளது. இப்பணி 3 முதல் 4 நாட்களில் நிறைவடையும் என்று தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரத சாஹூ கூறியுள்ளார். ரமலான் பண்டிகையை முன்னிட்டு தமிழக ஆளுநர் RN Ravi, முதலமைச்சர் மு.க. stalin ஆகியோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். ஆளுநர் RN ரவியின் வாழ்த்துச் செய்தியில், ஈகை பெருநாளில் மகிழ்ச்சிகரமான தருணத்தில் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாள் அனைவருக்கும் நல்ல ஆரோக்கியம், மகிழ்ச்சி மற்றும் செழிப்பை தருவதோடு சமுதாயத்தில் அமைதியையும் சகோதரத்துவத்தையும் வளர்க்கட்டும் என்று தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு.க. stalin இன் வாழ்த்துச் செய்தியில், மனித குலத்துக்கு மகத்தான எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர் நபிகள் நாயகம். கல்வியை ஆண் பெண் இருவருக்கும் சமமாக்கியது, நீதி மற்றும் அமைதியை வலியுறுத்தியது, ஏற்றத்தாழ்வை அறவே எதிர்த்தது என அவர் காட்டிய வழிகள் அனைவரும் பின்பற்றத்தக்கவை. இல்லாதோருக்கு உதவுவதையும் அனைவரிடத்தும் அன்பு செலுத்துவதையும் போதித்தவர் நபிகள் நாயகம் என்றும் முதலமைச்சர் மு.க. stalin தெரிவித்துள்ளார். வெளிமாநிலங்களில் இருந்து கூடுதலாக ஊர்காவல் படைகள் வரவிருப்பதாக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரத சாஹூ தெரிவித்துள்ளார். இலங்கையிடமிருந்து கச்சத்தீவை மீட்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். தற்போதுள்ள சூழலில் தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படையினரின் தாக்குதலிலிருந்து நிரந்தரமாக தடுப்பதற்கான ஒரே வழி இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக தாரை வார்க்கப்பட்ட இந்தியாவின் ஒரு பகுதியான கச்சத்தீவை இலங்கையிடமிருந்து மீட்டெடுக்க வேண்டும். அதை மீட்டெடுப்பதற்கான நாள் வெகு தொலைவில் இல்லை என்றும் ஓ பன்னீர்செல்வம் பேசியுள்ளார். வரும் கல்வியாண்டு முதல் 6, 9 மற்றும் 11ஆம் வகுப்புகளில் சோதனை முறையில் தேசிய மதிப்பெண் கட்டமைப்பு நடைமுறைப்படுத்தப்படும் என்று மத்திய இடைநிலை கல்வி வாரியம் அறிவித்துள்ளது.
மத்திய பிரதேச மாநிலம் பெதுல் மக்களவை தொகுதியில் பகுஜன் சமாஜ் கட்சி வேட்பாளர் உயிரிழந்ததை தொடர்ந்து அந்த தொகுதிக்கான தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.